நாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து இதனுடைய கவிதையோடு இணைகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். உலக மொழிகளின் தாயே தமிழே வாழி எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன்.
வணக்கம் ஐயா.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உலக மொழிகளின் தாயே தமிழே வாழி. வெல்லும் தமிழ் வெல்லத் தமிழ் சொல்லும் தமிழ் சுவைக்கும் தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் பொங்கும் தமிழ் புகழும் தமிழ் உலகம் சொல்லும் மொழிகள் பல உலவும் நிறை தாயே தமிழே உளமே உரை தமிழே வாழி. சொல்லுகின்ற பொருளாக வெல்லுகின்ற சொல்லாக சொல்லியிருந்தால் செந்தமிழே வெல்ல வைக்கும் நற்றமிழே மனமதிலே மகிழ்ந்துணர்ந்து வணங்குவாம் தாயே தமிழே. எழுதுகின்ற எழுத்தெல்லாம் விழுதாக இருந்திட்டால் பழுதின்றி படைத்திடும் தமிழே என்றும் இணக்கமுடன் ஒன்றித்தாம் வணங்குவாம் தாயே தமிழே. இசையாக இசைத்திட்டால் அசையாத மனமும்தான் இசைவாக அசைய வைக்கும் தமிழே. பக்தி மனமாக பக்தி மனமாக இசைத்தென்றும் வணங்குவாம் தாயே தமிழே. வள்ளுவரின் திருக்குறளை உள்ளத்தில் பதித்திட்டால் சொல்லனா நலம் படைக்கும் தமிழே. வள்ளுவரின் திருக்குறளை உள்ளத்தில் பதித்திட்டால் சொல்லனா நலம் படைக்கும் தமிழே. இதை வாழ்க்கையிலே கடைபிடித்து வணங்குவாம் தாயே தமிழே. பாரதியின் பாட்டைத்தான் சாரமாக வைத்திட்டால் வீரமென்றும் விளைத்திடுமாம் தமிழே. தமிழ் இனமெல்லாம் இணைந்துத்தாம் வணங்குவாம் தாயே தமிழே. தன்னகத்தே பலவற்றை கொண்டென்றும் இலங்குகின்ற அன்பான பண்பான தமிழே. இதை உணர்ந்தென்றும் உலகமுந்தான் வணங்குவாம் தாயே தமிழே. எம்மொழியில் பயின்றாலும் நம் மொழியாம் தமிழ் மொழியில் செம்மையுடன் கற்றிட்டால் தமிழே. நம் உணர்வோடு நலம் பயக்கும் வணங்குவாம் தாயே தமிழே. தாய்தானே தரணி தன்னை உணர்த்திட்ட தெய்வம், தாய்தானே தரணி தன்னை உணர்த்திட்ட தெய்வம். வாய்மொழியும் தமிழ் மொழியாம் தமிழ்தானே பேசும் தமிழ் தமிழ் என சொன்னால் தமிழ் தமிழ் என சொன்னால் உள்ளத்தில் ஒன்றும் அமிழ்து அமிழ்து என்றேதான் சுவையாக கேட்கும். பன்மொழிகள் பலவும் தான் கற்றிட்ட போதும் நன்மொழியாம் செந்தமிழில் நலமாக மோதும். நேசிப்பின் சுவாசிப்பாய் தமிழ் மொழியை என்றும் வாசிப்பில் எழுத்திலுமே நட்புறவாய் ஒன்றும் உள்ளத்தின் உந்துதலின் சக்தியாக நிற்கும் நல்லறத்தின் பாதையை தன் நலமோடு நல்கும். தாய்மொழிதாம் தாய்மொழியும் தாய்மொழிதாம் தாய்மொழியும் தமிழ்தானே பாரில் வாய்மொழியும் வணக்கமுடன் வாழி வாழி சொல்லும்.
தமிழருவி வானொலியாம் ஜெர்மனியாம் நன்கு, தமிழருவி வானொலியாம் ஜெர்மனியாம் நன்கு, தமிழ்தன்னில் நிறைவாக தன்பணியை நன்று பல நிகழ்வை பாங்காக பதித்தாம் ஒன்றும் உலமாக உலகந்தான் வாழ்த்துந்தான் சொல்லும். தாயாக தமிழ் தன்னை போற்றுவோம், வாய்மொழியும் தமிழ்தாமே மணக்குந்தாம், கேட்கின்ற இருகாதும் சுகங்கானும், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி பேசிட்ட மொழியான தமிழ்தானே தாயாகும், தமிழ்தானே தாயாகும். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், தமிழ் மொழியின் வரலாற்றையே கவிதையாக்கி தந்திருந்தார் கவிஞர் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா. சிறப்பு சிறப்பு ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.
ஆம், தமிழ் மொழி எவ்வளவு நீண்ட வரலாறு கொண்டதோ அதே போல தாய் தமிழ் மொழியை பற்றி நீண்ட வரலாறோடு நீண்ட கவிதையை தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து செந்தமிழ் தேனி ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆமாம், அடுத்து கவிதை.